அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Money as energy சேலஞ்சோட டே சிக்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா, நான் சொல்ல போகிறதில்ல, நான் அஃபர்மேஷன்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அஃபர்மேஷன்ஸை நீங்கள் உங்களுடைய புக்கில் ஓனாக எழுதி அதை வந்து உங்களுடைய ஓன் வாய்ஸில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி எவ்ரிடே வந்து கேட்க போகிறீங்க. ஏன் இது உங்கள் வாய்ஸில் இருக்கணும் அப்படின்னா, உங்களோட ஓன் வாய்ஸ் தான் வந்து உங்களோட ஓன் எனர்ஜியை வந்து கேரி பண்ணிகிட்ருக்கு. உங்களோட ஓன் வாய்ஸுக்கான ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருக்குது. உங்களுடைய ஓன் வாய்ஸ் தான் வந்து உங்களோட ட்ரூத்தை வந்து சொல்லிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்மளுடைய ஓன் வாய்ஸை திரும்பி திரும்பி கேட்கும்போது அது ஒரு நியூ பிலீஃபாக உங்களுடைய ஓன் வார்த்தைகளாக வந்து அதை எடுத்துக்க ஆரம்பிக்கும். நேச்சுரலாக சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை வந்து உண்மையான ரியாலிட்டியாக மாற்றுறதுக்கு நிறைய எஃபர்ட் போட ஆரம்பிக்கும். இது ஜஸ்ட் வாய்ஸ் மட்டும் கிடையாது, உங்களோட உங்ககிட்டேருந்து வர்றது. இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்னர் ட்ரூத் உங்ககிட்டேருந்து நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும். எப்போது இது உங்களோட ஓன் வாய்ஸில் நீங்கள் வந்து சொல்லி அதை ஃபீல் பண்ணி அதை எவ்ரிடே கேட்கும்போது அதற்கான ஒரு எனர்ஜியே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அஃபர்மேஷன்ஸ் வந்து கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். எல்லோரும் அதை வந்து எழுதி ஒரு தடவை படித்து பார்த்துட்டு ரெக்கார்ட் பண்ணுங்கள் உங்களோட ஓன் வாய்ஸில். எவ்ரிடே இது வந்து உங்களுடைய அஃபர்மேஷன் லிஸ்ட்டில் எவ்ரிடே நீங்கள் கேட்குற அந்த ப்ளேலிஸ்ட்டில் உங்களோட ஓன் வாய்ஸும் இருக்கட்டும். நன்றி.